ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம ரேவதி போட்டோகிராஃபரை வர வச்சு கார்த்திகோட போட்டோலாம் செம்மையா எடுத்துடுறாங்க. அந்த போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் போட்டோகிராஃபர் கிட்ட சொல்றாங்க, அதெல்லாம் கொஞ்சம் மொபைல் அமுச்சு விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவரும் அமுச்சு விடுறாங்க. அந்த போட்டோவெல்லாம் பார்த்து ரேவதி பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து சந்திரகலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இவ இவ்வளவு சந்தோஷமா இருக்கா, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற போட்டோவை பார்த்து தான் ரேவதி வந்து பயங்கரமா சந்தோஷமா இருக்கா. ஒன்னும் புரியலையே, ஆரம்பத்துல எனக்கு டிரைவரை பிடிக்கல, எதுக்காக அவனை எனக்கு கட்டி வச்சிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆட்டம் ஆடினா இப்ப என்னன்னா அந்த போட்டோ பார்த்து ரசிச்சிட்டு இருக்கா. ஒருவேளை அந்த ராஜாவை விரும்ப ஆரம்பிச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ரேவதி நீயும் எனக்கு எதிரி மாதிரி தான். அன்னைக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணேன், ஆனா அதை எதையுமே நீ இல்லாத மாதிரி பண்ணிட்ட. உன்னோட வாழ்க்கையை நான் எப்படி கெடுக்கிறேன்றத மட்டும் பாரு. இப்போ சந்தோஷப்படுக்க நல்லா போட்டோவை பார்த்தா சிரிக்கிற, இரு இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் புருஷனோட ஃபர்ஸ்ட் கல்யாண போட்டோ வரும், அதை பார்த்து நீ என்ன மாதிரி ஆகுறன்னு சொல்லிட்டு நானும் ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்திராக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பாரு கார்த்தியை பத்தின விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதை நிரூபிக்கிறேன்னு சொல்லி கடைசியில மொக்க வாங்கிட்டு தான் நிப்பாங்க. சந்திரகலா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, டிரைவர் இன்னையோட உன் ஆட்டம் முடிய போகுது, ஏன்னா நீ யாரோட பேரனா இருந்தாலும் சரி எங்க அக்காக்கு உனக்கு முதலே கல்யாணம் ஆயிடுச்சு, அதெல்லாம் மறைச்சுதான் நீ ரேவதியை கல்யாணம் பண்ணிருக்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவ உன்னைய இந்த உலகத்தை விட்டே அனுப்பிச்சிருவா, அதையும் நான் பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து பயங்கரமா சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி கார்த்தி தீபா இவங்க ரெண்டு பேரோட போட்டோவையும் ஃப்ரேம் எல்லாம் போட்டு ஒரு கொரியர் மூலமா ரேவதிக்கு வர மாதிரி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க இந்த சந்திரா. இதை பார்த்ததுமே ரேவதி என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. நம்ம கார்த்திக் மேல கோவப்படுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திகே எல்லா உண்மையும் சொல்லிட்டா கண்டிப்பா ரேவதிக்கு கார்த்திக் மேல இருக்கிற கோவம்லாம் போயிடும். இப்பதான் கொஞ்சம் ரேவதி கார்த்திக் இவங்க ரெண்டு பேரோட சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா காட்டிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ரேவதிக்கு இப்படி ஒரு இடி விழுகிற மாதிரி பண்ணிட்டாரு இந்த டைரக்டர். கண்டிப்பா ரேவதி வந்து மனசு உடைஞ்சு போயிருவாங்க. ஏன்னா தீபா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கார்த்திக் மேல இறக்கப்படுவாங்களா இல்ல கோவப்படுவாங்களான்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இப்போ சந்திரகலா வந்து பயங்கரமா சந்திரமுகியா மாறி இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் பண்ற வேலை எல்லாத்தையுமே பார்த்து பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரேவதி வந்து கார்த்திகை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விஷயம் சந்திராக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஏன்னா கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம ரேவதி வந்து கார்த்தியை பார்த்து பார்த்து ரசிக்கிறது அதெல்லாம் பார்த்து சந்திரகலாக்கு பயங்கரமா காண்டாகுது. ஸோ ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி ஏதாவது நடந்து அந்த போட்டோ ரேவதி கைக்கு கிடைக்காத மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா ரொம்ப நாளைக்கு உண்மையை மறைக்க முடியாது. அட்லீஸ்ட் கார்த்திகே முன் வந்து தீபாவை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே ஒரு ஸ்டோரி மாதிரி ரேவதி கிட்ட சொல்லிட்டா கண்டிப்பா ரேவதி வந்து கார்த்தியோட பாஸ்டெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.